மெய்யப்பனுடைய மகள் இருக்காங்க, அவங்கள வந்து காவல்துறை அவங்கள தனிமையில அதை தடுத்திருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
அதுக்கு ஒரு சின்ன கைகலப்பு நடந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாதிரி கொடுத்த பேட்டியில இந்த மாதிரி என்னை ஆரம்பத்துல இருந்தே தடுத்துட்டு வர்றாங்க, பள்ளியில ஆகட்டும் கல்லூரியில ஆகட்டும் அரசியல் ஆகட்டும், இன்னைக்கு இங்கேயும் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வச்சிருக்காங்க.
அண்ணா
இதை எப்படி பாக்குறீங்க?
நான் இந்த பதிவு எப்படி பார்க்குறேன்னா, சீமான் அவர்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன பேசுறாங்க அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல. அது காவல்துறை அவர்கள் விசாரணை எடுக்கணும், நடவடிக்கை பண்ணணும், தப்பு நடந்திருந்தா நியாயம் கொடுக்கணும், அது வேறங்கண்ணா. நான் முதல்ல இருந்து அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே போலிங்கண்ணா. நான் காவல்துறை இந்த சம்மன் விஷயத்துல நடந்து கொண்ட விதத்தை மட்டும்தான் நான் பேசுறேன். இரண்டாவது, ஒரு காவல்துறையை பொறுத்தவரை என்னை தடுக்கிறாங்க, வர்றாங்க, நாம புரிஞ்சுக்கணும்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஒரு 500, 1000, 2000 கணக்கான தொண்டர்கள் வர்றாங்கன்னா அவங்களையெல்லாம் வச்சு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்க முடியாதுங்கண்ணா. ஒரு காவல்துறைக்கு எல்லோரையும் தடுப்பதற்கான உரிமை இருக்கு. காரணம், லா அண்ட் ஆர்டர் அவங்க மெயின்டைன் பண்ணும். ரோட்டை மறிச்சு உட்காரலாம், லா அண்ட் ஆர்டர் கைவிட்டு போகலாம், எமோஷனல் கேடர்ஸ் இருப்பாங்க, பேரிகேட்ஸ் போடுவாங்க. அதை பற்றி எனக்கு கருத்து இல்லைங்கண்ணா. என்ன நடந்துச்சு, எவ்வளோ போலீஸ் டிப்ளாய் பண்ணியிருந்தாங்க, அதை பற்றி நான் சொன்னால் தவறாக போயிடும். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒரு என்கொயரி பண்ணும்போது ஒரு என்கொயரி பிளேஸ் அது, கூட லாயர்ஸ் இருக்கலாம், சம்பந்தப்பட்ட நபர்கள் இருக்கலாம், கேஸுக்கு சம்பந்தப்பட்டவங்க இருக்கலாம். இல்லை நான் கூட ஒரு 10 பேர் போவேன், 20 பேர் போவேன், 30 பேர் போவேன்னா அது போலீஸ் ஸ்டேஷனாக இருக்காது, வேற மாதிரி மாறிடுங்கண்ணா. அதை தடுப்பதற்கும் காவல்துறைக்கு உரிமை இருக்கு. ஆனா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் காவல்துறை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நேர்மையாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை பொறுத்து அந்த கேஸே நேர்மையா நடக்குதான்னு சொல்ல முடியும். ஆனால் காவல்துறை நேர்மையாக ஒளிவு மறைவு இல்லாம டிரான்ஸ்பரண்டா நடந்தாங்கன்னா நாளைக்கு எல்லோருக்கும் காவல்துறையின் மீது நம்பிக்கை வரும்.
ஆனா